Hello friends, welcome to DTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு காரசாரமான டேஸ்ட்டில் சூப்பரான எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள் இது போல் ஒரு பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்துக்கிறேன். அதை இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கோங்க, காம்பை எடுக்காமல். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் குழம்புத்தூள் ஒரு 5 டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, அப்புறம் புளியை வந்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற குழம்பு தூள்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூளை எடுத்துக்கிறேன். அதில் தேவையான அளவு கொஞ்சமாக புளி தண்ணியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயில் அந்த மசாலாவை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நல்லா உள்ளரையும் மசாலா நல்லா வச்சு அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் எல்லா கத்திரிக்காயிலையும் நம்ம மசாலாவை அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம வெறுமனே வந்து கத்திரிக்காயை வதக்காமல் இது போல் மசாலா தடவி கத்திரிக்காயை வதக்கும் போது இன்னும் கத்திரிக்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசாலா தடவி கத்திரிக்காய் ஒரு 15 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற கத்திரிக்காயை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றா சேர்த்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்துடும். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை இன்னொரு சைடும் திருப்பி விட்டுக்கோங்க. எல்லா சைடும் நல்லா இது போல் திருப்பி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், பூண்டு ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த குழம்பு வந்து நல்ல ஒரு வாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். அது கூடவே வந்து உப்பு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தக்காளி சீக்கிரமாக வெந்து மசிஞ்சு வரும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு தூளை சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலா வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற புளி தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். புளித்தண்ணி சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இப்போயே சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை அப்படியே மசாலாவோட சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் சேர்த்ததுமே 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு குழம்ப நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதை கூட கொஞ்சமாக வெல்லமும் சேர்த்து நல்லா கொதிய வச்சுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து இது போல் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நமக்கு கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். அந்த கத்திரிக்காய் குழம்பு சுட சுட சாதத்தில் நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு எந்த ஒரு சைடிஷுமே தேவையில்ல. அப்பளம் வடகம் ஏதாச்சும் இருந்தால் போதும். ரொம்பவே டேஸ்டியான இந்த குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல்